ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வந்தாச்சு. காயத்ரி திறந்து இருக்க மாட்டேங்குது. காயத்ரி
நீங்களா? நானே பயந்துட்டேங்க.
பயந்துட்டியா? கூப்பிட்டு உனக்கு காதே கேட்கல.
உங்க தம்பிகிட்ட பேசிட்டு வரேன் இப்ப காது கேக்குது. திடீர்னு சொல்லாம கொள்ளாம வந்து நிக்கிறீங்க.
சொல்லிட்டு வர மாதிரியே நீங்கள் பண்ணுறீங்க, சொல்லாமலாம் வர மாதிரி தான் பண்ணுறீங்க. அப்புறம் நீ தான் ஏதோ கொஞ்சம் அனுசரித்து கம்முன்னு பொறுமையாக போக வேண்டியதானா?
அப்புறம் அவர் பேசுறது உங்களுக்கு தப்பா தெரியலீங்களா நீ?
தப்பு தான், அவங்க புத்தி தான் அப்படின்னு ஆகிப்போச்சு. அப்புறம் நம்மளாவது விட்டு கொடுத்து போய் சந்தோஷமாக கம்முன்னு இருக்க வேண்டியது தான்.
ம்.
சாப்பிட்டியா?
ம் சாப்பிட்டேங்க நீ. அப்புறம் எனக்காக இல்லாட்டி பையனுக்காக சாப்பிட்டு தான் ஆகணும்.
சொல்லு, சாப்பிட்லன்னு சொல்லு, நான் ஏதாவது போய் வாங்கிட்டு வரேன் கடையில்.
இல்லைங்க நீ, நான் சாப்பிட்டேன். பருப்பு உப்பு பருப்பு செஞ்சேன்.
ஆ
இப்போ காய் எதுவும் இல்லை, பருப்பு தான் இருந்துச்சு.
ஆ
அதனால பருப்பு செஞ்சு சாப்பிட்டேங்க.
சரி சரி. ஆதிக்குட்டி,
ம்.
நாமளும் அவசரத்துக்கு ஓடி வர முடியறதில்ல, நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரியே செய்கிறீங்க. என்ன தான் பண்ணுறதுனே தெரில. ஆ ஒருத்தராவது விட்டு கொடுத்து போனீங்கன்னா பரவாயில்ல, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருந்தீங்கன்னா நான் என்னத்தை பண்ணுறது? அதுக்காகத்தான் ஓடியாந்தேன். சொல்லிட்டு எங்கே வர மாதிரி இருக்குதா? ஓ சாமி.
சரி.